ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சில உறவுகள் வந்து பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போவாங்க. இவங்கக்கிட்டெல்லாம் போய் நம்ம பேசு பேசு அப்படின்னு சொல்லிலாம் சில டைம் வந்து கெஞ்சுவது உண்டு. இது மனித இயல்பு. இப்படி நம்மளை பேசாமல் வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறவங்க கிட்ட போய் ஒரு நாளும் கெஞ்சவே கெஞ்சாதீங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்படி கெஞ்சாமல் அவங்களே வந்து நம்மகிட்ட பேச வைக்கணும். இதுதான் டார்கெட். அப்போது இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம ஒவ்வொருவரும் பேசும்போது ரொம்ப கவனமாகவே பேசணுங்க. ஏன்னா இங்கே வார்த்தைக்கும் உயிர் உண்டு. நம்ம பேசுகிற வார்த்தைகள் உயிர் உள்ளவைகள். இது எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காது. மனிதன் மட்டும்தான், அதாவது ஜீவன் மட்டும்தான் உயிரோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி இல்லைங்க. நம்ம வார்த்தைகளும் உயிரோடு தான் இருக்கும். அதனால பேசும்போது கவனமாக பேசுங்க. வாழ்க்கையில் சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் பயந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி பயரவே கூடாது. எதற்கும் அஞ்சவும் கூடாது, யாருக்கிட்டையும் போய் கெஞ்சிட்டு நிற்கவும் கூடாது. சிலவங்களை பார்த்தீங்கன்னா இனிக்க இனிக்க பேசுவாங்க. இப்படி இனிக்க இனிக்க பேசுகிறவங்கள ஒரு நாளும் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா இனிக்க இனிக்க பேசுகிறவங்க வாயில உள்ள உதட்டில் விஷம்தான் இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அப்படி தான் இருக்குது. என்னமோ தெரியாது, அவங்க உதட்டில் வந்து இனிப்பு இருக்கும், ஆனால் இருதயத்தில் விஷம் இருக்கும். கொஞ்சம் கவனமாகவே இருங்க இப்படிப்பட்டவங்க கிட்ட. சில சூழ்நிலைகளை, கஷ்டமான சூழ்நிலைகளை, இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து தாங்க செல்லணும். இங்கே உடம்பு வலிமையை விட மன வலிமை வந்து ரொம்பவே அதிகமாக தேவைப்படுது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அடிப்பட்ட பிறகு தான் சிலவங்களுடைய உண்மையான முகங்கள் நமக்கு தெரிய வருது. சிலவங்கள ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி ரொம்ப அன்பு வச்சுருப்போம். ஆனால் அவங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்த பிறகு தான் நமக்கு மனசுக்கே புரிய வருது, ஐயோ இவங்க இப்படியா அப்படின்னு சொல்லி. இப்படி அடிப்பட்ட பிறகு தான் சிலருடைய உண்மையான முகங்கள் நமக்கு தெரிய வருது. அதே போல் நம்ம நல்ல வசதியாக இருக்கும்போது நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு நம்மக்கிட்ட பண வசதியெல்லாம் கம்மி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளை விட்டுட்டு அவங்க போவாங்க. அப்பவும் இந்த உணர்வுகள் அப்பந்தான் நமக்கு ஓ இவங்க இப்படி தானாங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம மனசுக்கு தெரிய வருது. அது வர தெரியறதில்ல. காலம் நிறைய நாள் நம்மளுக்கு சில நம்ம விரும்புனது கிடைக்காம இருந்தாலும் நமக்கு படைக்கப்பட்டது கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் நம்மக்கிட்ட வந்து சேரும். அது வரை காத்திருக்க வேண்டியது தான். ஒரு பூட்டு இருக்குது, அந்த பூட்டு உடைச்ச பிறகு கொண்டு சாவியை கொடுத்து ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கிடையாது. அதே போல தான் வார்த்தையினால் மனசை ரொம்ப சுக்கு நூறாக மாற்றின பிறகு திருப்பி போய் மன்னிப்பு கேட்டு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கிடையவே கிடையாது. கொஞ்சம் வாழ்க்கையில் வார்த்தைகளை பார்த்து நிதானமாக பேசுங்க. சிறந்த மனிதன்கிறது யார் தெரியுமா? தன்னுடைய நிலைமை மாறினாலும், அதாவது கீழே இருந்து அவங்க நல்லா மேலே உயர்ந்த நிலைமைக்கு வந்தாலும் தன்னுடைய குணங்களையோ தன்னுடைய சிறப்புகளையோ மாற்றாமல் எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருக்கிறவங்க தான் சிறந்த மனிதன்னு சொல்லுவேன். நிறைய பேரை பாருங்க, முதல்ல பார்த்தீங்கன்னா அடித்தளத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது அவங்க குணநலங்கள் மாறி போகும். யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க பழகுன நபர்கள். இப்படி குணநலங்கள் மாறுறது வந்து சிறந்த மனிதனுக்கு அழகு இல்லைங்க. குணநலங்கள் மாறாமல் எப்படி இருந்தாங்களோ அப்படியே அவங்க குணம் இருக்கு பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் அவங்க தான் சிறந்த மனிதன் அப்படின்னே சொல்லலாம். நான் வாழ்கிறேன், நானாக வாழ்கிறேன். யாருடைய வாழ்க்கையும் அழிக்காமல், யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் நான் வாழ்கிறேன். இதுவே ஒரு சிறந்த வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் யாரையுமே நிசாரமாக தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஒருத்தங்களை தூக்கி போட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அவங்களையே தேடி அவங்கக்கிட்டே போகணுன்னு சில நேரம் அந்த காலம் வந்து நமக்கு பதில் சொல்லுங்க. அதனால் நிசாரமாக யாரையும் தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க, தூக்கி போடாதுங்க எந்த உறவையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல முள் இருக்குது, அது நம்ம காலில் குத்திடுச்சு, உடனே அந்த முள்ளை குறை சொல்லாதீங்கங்க. தப்பு நம்ம மேலே தான். தவறான இடத்துல நடந்து வந்தது நம்ம தப்பு தானே. முள் இருந்த இடத்துல நம்ம நடந்து வந்தது நம்ம தப்பு. அதனால ஒருபோதும் முள்ளை வந்து குறை சொல்லாதீங்க. இன்றைக்கி உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உறவு பேசாமல் போயிருக்குன்னா, அவங்க நம்மகிட்ட பேசலையே பேசலையே அப்படின்னு சொல்லி நம்ம கெஞ்சுவோம், பின்னால் போவோம். முதல்ல அவங்க எதுக்காக பேசாமல் இருக்கிறாங்க அந்த ரீசனை தெரிஞ்சுக்கணும். நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போச்சுன்னா, நம்ம ஏதாவது அவங்க மன காயப்படும்படி ஏதாவது பேசியிருக்கிறோமா, அதை யோசித்து பாருங்க. ஏன்னா நல்லா பேசின உறவு திடீர்னு பேசாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது நம்ம மூலமாக மன கஷ்டப்பட்டால் ஒரு வேளை பேசாமல் இருக்கலாம். மேபி ஒரு வேளை நம்ம தேவைகள் அவங்களுக்கு போதும், இனி உங்களை கொண்டு எந்த ஒரு தேவையும் இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போதும் பேசாமல் இருக்கலாம். எதுக்காக அவங்க பேசாமல் இருக்கிறாங்கங்கிறது அதாவது பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஒருவேளை நம்ம மேலேயே ஏதாவது தப்பு இருந்தால் வர அவங்க பேசாமல் இருக்கலாம். இல்லைன்னு நம்மளை கொண்டு எந்த தேவையும் இல்லை அப்படின்னா பேசாமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஆனால் நம்ம மேலே எந்த ஒரு தப்பும் இல்லாமல் அடுத்த உறவை நாடி சில உறவுகள் போகும்போது பேச மாட்டாங்க. இனி இவங்கள்ட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு அவங்க பேசாமல் இருப்பாங்க. இப்படிக்கிட்டெல்லாம் இப்படிப்பட்டவங்க கிட்டெல்லாம் போய் ஒரு நாளை வந்து கெஞ்சாதீங்கங்க.
கெஞ்சும்போது அங்கே அவங்களுக்கு இறக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா? அடுத்த உறவு வே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களுக்கு, இல்லைன்னா தேவைக்குமாக மட்டும் வந்து பேசினவங்களுக்கு நம்ம மேலே இறக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. அவங்க நம்மளை வேண்டான்னு ஒரு முடிவோடு தான் அவங்க போயிருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ தான் கெஞ்சினாலும் அவங்க திரும்பி வர பார்க்க மாட்டாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக பட்டிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் அனுபவ ரீதியாக பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட கெஞ்சாதீங்கங்க. வைராக்கியப்படுங்க. வாழ்ந்து காணிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் தான் உங்களுக்குள்ளே வரணுமே தவிர கெஞ்சிட்டு போய் நிற்காதீங்க. கெஞ்சும் போது அங்கே உங்கள் தன்மானம் இழக்கும், சுயமரியாதை இழந்து போயிடுவீங்க. அதனால முதல்ல அவங்கக்கிட்ட கெஞ்சுறதை நிறுத்துங்க. ஃபுல் ஸ்டாப் வைங்க. இனி கெஞ்ச மாட்டேன். இப்போ இப்போ நீங்கள் தெரியாமல் கெஞ்சிட்டு இருக்கலாம். கெஞ்சிட்டு இருந்தவங்க கெஞ்சிட்டு இருக்கீங்கன்னா, அப்படிப்பட்டவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனாலும் உங்களால் அவங்கள்ட்ட பேசாமல் இருக்க முடியல. ஓடி ஓடி போய் பேசுறது, கெஞ்சுறது. நீ என்கிட்ட பேசு பேசுன்னு கெஞ்சுறீங்களா? தயவு செய்து அந்த கெஞ்சுதை நிறுத்துங்கங்க. உங்கள் சுயமரியாதை இழந்துட்டு இருக்கீங்க. தன்மானம் நமக்கு வேணும். அதனால அந்த கெஞ்சுறதை நிறுத்திக்கிட்டு அந்த கெஞ்சுறதுக்கு பதிலாக அவங்கள போக விடுங்க. வேண்டான்னு சொல்லி தானே போகிறாங்க. நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணலைல்ல, அப்போ போக விடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை அவங்க மிஸ் பண்ணுறாங்க, அதுதான் விஷயம். இப்போ அவங்களுக்கு தெரியாது. அவங்க இன்னொரு உறவு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போகிறவங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து பொக்கிஷம்னு தெரியாது. என்னைக்காவது ஒரு நாள் ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் புரியாத புதிர். கண்டிப்பாக அவங்களால உங்களை புரிஞ்சிக்க முடியாது. உங்கள் அன்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால கெஞ்ச விடுறாங்க. இப்படி கெஞ்ச விடுகிற அன்பு வந்து உண்மையான அன்பானா இல்லைன்னு சொல்லுவேன். போலியான அன்பு. இந்த போலியான அன்பு உங்களுக்கு தேவையில்லைங்க. உங்கள் மேலே தப்பே இல்லாமல் கெஞ்ச விடுறாங்கன்னா அப்படிப்பட்ட உறவு உங்களுக்கு தேவையில்லைன்னு முடிவெடுங்க. இன்னைக்கு இந்த டைம் முடிவெடுங்க. முடிவு எடுத்துட்டு உங்கள் இதில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். அவங்க பின்னால் போய் கெஞ்சி உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கணும். நீங்கள் எப்படி முன்னேறலாம் வாழ்க்கையில், எப்படி வாழலாம், எப்படி அடுத்த நிலைமைக்கு வரலாம், இதுதான் உங்கள் திங்கிங்காக இருக்கணும். நீங்கள் அதில் யோசித்து நீங்கள் அதில் முழு கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் இழந்து போன சந்தோஷத்தை, இழந்து போன மகிழ்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் திரும்ப பெறுவீங்க. உங்கள் வாழ்க்கை உயரும், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். உயரும்போது நீங்கள் பரவு யோசிப்பீங்க, ச்சே இவங்கக்கிட்டேயா போய் நம்ம கெஞ்சணும் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா நம்ம கெஞ்சும் போது அவங்க நம்மளை அலைய விடுவாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் மதிப்பு மிகுந்தவங்க. உங்களை நீங்களே நேசிங்க. கண்டிப்பாக காலம் கரெக்டான நேரத்தில் கரெக்டான சமயத்தில் அதனுடைய பதிலை நமக்கு தெரியப்படுத்தும். அதுவரை வெயிட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க, முன்னேறி காணிங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க.